இங்கிருந்து தான் இருந்தாங்க. ஆம், சினிப்ரியா மினிப்ரியா தியேட்டர் கிட்ட அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அந்த இடத்துல I think சாந்தமங்கலமா சத்தியமங்கலம்னு நினைக்கிறேன், அங்கதான் வீடு. ஒரு ஒரு ஹாலிடேல என் தொல்லை தாங்க முடியாம வீட்டுல இருந்து அனுப்பிச்சிடுவாங்க, போடா மதுரைக்கு போடா. இந்த மதுரையில தான் வந்தா கழுதை பார்க்க முடியும்னு நினைச்சிட்டு ஒரு சந்தோஷத்துல இருப்பேன். அது என்ன சந்தோஷம் தெரியல எனக்கு. அந்த சின்ன வயசுல அந்த ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. அண்ட் அதுதான் என்னோட மதுரையோட ஞாபகம். இங்கேருந்து அழகர் கோயிலுக்குலாம் போயிருக்கோம். திடீர்னு கொடைக்கானலுக்கு ஒரு தடவை ஒரு தடவை அந்த வயசுல கூட்டிட்டு போனாங்க, பெரிய விஷயம். போட்டோ ரொம்ப பாண்ட் பண்ணோம். ஏன்னா அது ரொம்ப கஷ்டமான ஒரு படம். ஸோ ஒவ்வொரு அஹ், நாளும் ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் நாங்கள் எல்லாரும் மீட் பண்ணி நாங்கள் வந்து பேசி நாங்கள் ரிலாக்ஸ் பண்ணி டான்ஸ் அந்த அந்த ரேஞ்சில் கொஞ்சம் டைம் கிடைக்கும். பட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அது எல்லாம் முடிஞ்சு இப்போ வந்து அந்த கவலை இல்லாமல் இன்னைக்கு என்ன ட்ரெஸ் போடுறோம், யாரை சந்திக்க போறோம், என்ன ஈவெண்ட் சொல்லிட்டு இங்கே வந்திருக்கோம். சந்தோஷமா வந்திருக்கோம். உங்க எல்லாரையும் பார்த்தோம். அண்ட் ஓகே, தங்கலான்ல ஒரு சவுண்ட் போடுவோம், நீங்க பண்றீங்களா? ஓஹோ ஓஹோ ஓ, இருங்க இருங்க இருங்க, நிறுத்துங்க நிறுத்துங்க இருங்க. இந்த பக்கம் சத்தமா இருக்கா, இந்த பக்கம் இருக்கான்னு பாக்குறேன். இந்த பக்கம் என்னமாச்சு? நீங்க எப்படி நிக்கிறாங்களா? ஓ, நீ நீ அது சவுண்ட் சொன்னா நான் பண்ணிடுவேனா? காம்படிஷன் வைக்கலாமா? இதான் நடு. ஓகே, இப்போ அந்த பக்கம் one two three four. Okay okay okay, very good.
Mera milki.
Okay, டேனிக்கு ஒரு சின்ன, she not finish. You finish?
I haven't finished, but it's okay.
Start பண்ணுங்க. எப்படி ஸ்டார்ட்? Okay Danny, Danny come on. Okay, டேனிக்கு வந்து ஒரு சின்ன விருப்பமா, அது அது சொல்ல மறந்துட்டேன். அவர் எங்க எதுக்கு இங்க வந்திருக்காருன்னா ப்ரொமோஷன்லாம் பண்றதுக்கு வரல. உங்களை நான் சொன்ன ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ வந்து பாரு எங்க ஊர்ல எப்படி இருக்கும்னு சொன்னா அதுக்காக தான் வந்திருக்காரு. பட் அதுல சர்ப்ரைஸ் என்னன்னா, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்கு முன்னாடி இங்கே வந்துட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும் உங்களை மக்களோட ச- மக்களை சந்திக்கிற போது நீங்க கொடுக்குற அந்த உற்சாக சத்தம் இருக்குல்ல, அவருக்கு புரியல. ஃபர்ஸ்ட் டைம் கார்ல உட்காந்து என்ன இது இப்படி இருக்கு அப்படின்னு சொன்னாரு. அவருக்கு இப்போ ஒரு சின்ன ஒரு இது, அஹ், அவர் ஒரு விருப்பம். நீங்க எல்லாருமே மொபைல் போன்ஸ் ஆன் பண்ணி லைட்டிங் அடிங்க, ஃபிளாஷ் லைட்ஸ் அடிங்க. அவர் வந்து ரொம்ப ஆசையா கேட்கிறாரு. ஆமா, லண்டன்ல இருந்து வர்றாரு. Yeah, Danny, like this. பத்தல one Danny, Danny. Turn it down, don't get caught up with himself. சரி, நான் பண்றேன், நான் பண்றேன். இப்ப என்ன சொல்லலாம்? ஓகே, ஏதாவது கத்துங்க. ஓகே, தங்கலாம். ஆ சியான்.